கிதியோனுக்கு கர்த்தர் சமாதானத்தின் தேவனா வெளிப்படுவதற்கான காரணம் என்னன்னா, அவனுக்குள்ள பயம் இருந்துச்சு. என்ன இருந்துச்சுங்க? முதல்ல அவனுக்குள்ள தேவை இருந்தது, ரெண்டாவது அவனுக்குள்ள பயம் இருந்துச்சு. என்ன பயம் தெரியுமா? கர்த்தர் தான் அவனை வந்து சந்திக்கிறார். சந்திச்ச உடனே கர்த்தரே அவனை சந்திச்சு அவனை தேற்றினாலும் அவனுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, கர்த்தரை பார்த்துட்டுமேன்ற ஒரு பயம் வந்துடுச்சு. நீங்க அதே அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு வாசிங்களேன்.
அப்பொழுது கிதியோன் அவர் கர்த்தருடைய தூதன் என்று கண்டு, ஐயோ கர்த்தரான ஆண்டவரே, நான் கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டேனே என்றான்.
கவனிங்க, கர்த்தருக்கு ஒரு காணிக்கை கொண்டு வரான், கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்றார். இப்ப அவன் கண்டுபிடிச்சிட்டான், நம்ம கிட்ட பேசுறது சாதாரண ஆள் அல்ல, அவர் கர்த்தர் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு உடனே அவன் பயப்படுறான். அவ்வளவுதான்டா, கர்த்தரை முகமுகமா பார்த்தவங்க யாரும் உயிரோடு கூட இருக்க முடியாதே, நம்ம செத்தோம் நம்ம செத்தோம் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. கர்த்தர் அவனை சந்தித்து, என்ன கவனிங்க, மரண பயத்தோடு இருந்த அவனை சந்தித்து கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? அது கீழே இருக்கிற வசனத்தை வாசிங்க.
அதற்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார்.
அதற்கு கர்த்தர் உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். ஆமென். ஒருவேளை மரண பயத்தோடு நீங்க ஆராதனைக்கு வந்திருக்கிறீங்களா? ஏதோ ஒரு பயத்தோடு கூட இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிறீங்களா? உங்க எதிரிகளை குறித்ததான பயம், உங்க சூழ்நிலை குறித்ததான பயம், ஏதோ ஒரு பயம் உங்க இருதயத்தை ஆட்கொண்டு ஆட்கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. நீங்க எப்பேற்பட்ட பயத்தில் இருந்தாலும், ஒருவேளை மரண பயமே உங்களை ஆட்கொண்டிருந்தாலும், கர்த்தர் சொல்றார், உங்களுக்கு சமாதானம், நீங்கள் சாவதில்லைன்னு சொல்றார். அல்லேலூயா, ஆமென். உங்களுக்கு எதுவும் ஆவாதுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமென். நீங்க சாவதில்லைன்னு கர்த்தர் சொல்றார். உங்களுக்கு சமாதானம் என்று கர்த்தர் சொல்றார். ஆமென். உங்க முடியெல்லாம் கர்த்தர் எண்ணி வச்சிருக்கிறார். சத்துரு உங்களை தொடணும்னா அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும். அல்லேலூயா. நான் இப்படி சொல்லுவேன், உங்க காலில் இருக்கிற தூசியை கூட சத்துருவால தொட முடியாது. நீ நீங்க நீங்க மிதிக்கிறீங்க பாருங்க மண்ணு, அதை கூட பிரதர் கால் மண் எடுத்து பிரதர் அப்படின்றீங்களா, உங்க கால் மண்ணை கூட அவன் தொட முடியாதுன்னு நான் சொல்றேன். அல்லேலூயா. உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, நீங்க நல்லா இருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு பெரிய பயம் தாவீதுக்கு, ஒரு பெரிய மரண பயம். சவுலு அவனை துரத்துறான் பாருங்க. தாவீது சொல்றாரு ஒன்னு சாமுவேல்ல இருபத்தி மூணுல, மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் தான், ஒரே அடி தூரம் தான் எனக்கு மரணத்திற்கும்ன்றாரு. அந்த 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 மரணத்திற்கு தாவீதை விலக்கி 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 அவன் ஜீவனை பாதுகாத்து அவனை ராஜாவாய் மாற்றி தீர்காயுசு உள்ளவனாய் அவனை கொண்டு போய் நிறுத்தினார். ஆமென். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. உங்களுக்கு கர்த்தர் தீர்காயுசை கொடுத்து உங்களை நடத்துவார். ஆமென். உங்களுக்கு சமாதானம் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. அல்லே.